Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பட்டுக்கோட்டைக்கு வந்த இடத்துல வீரக்குறிச்சியில் இருக்கிற புனித அந்தோணியார் திருக்கோயிலை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சுக்கு போகலான்ட்டு முடிவு பண்ணி கிளம்பி வந்துட்டோங்க. வர ரெண்டு நாளாக பட்டுக்கோட்டையில் நல்ல மழை, அதனால கொஞ்சம் வந்து அங்கங்கே ஈரமாக இருந்தாலும் கொஞ்சம் கூலிங்காக இருந்தாலும் நாலு மணிக்கே கிளம்பி வந்துட்டோம். பட்டுக்கோட்டையிலேருந்து நாலு கிலோமீட்டருங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்தப்போ நடந்தே வருவோம். திருப்பி போகையிலேயும் நடந்தே போவோம். வழியில் இருக்கிற மாங்காய் மரம், புளிய மரம்லாம் அடித்து சாப்பிட்டு வருவோம். சூப்பராக செம ஜாலியாக இருக்கும். அங்கே இருக்க மெயின் ரோட்லேயே இருக்குது. இதுதான் ஆர்ச்சு. ஆர்ச்சுக்கு வெளியில் சாமியை வச்சுருக்காங்க. கும்பிட்டுட்டு அப்படியே போனோம்னா இந்த பாருங்க, ரெண்டு சைடும் பாருங்க எப்படி சூப்பராக இருக்கு பாருங்க. இவ்வளோ இடமுமே கோயிலுக்கு சொந்தமான இடம் தான். நல்லா வந்து காடு மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் க்ளீன் பண்ணி இப்போ சுத்தமாக சூப்பராக பிடிச்சிருக்காங்க. கோயில் வந்து நல்லா சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வேலைப்பாடுகள்லாம் நிறையா நடந்துக்குங்க. நான் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து வருஷமாக இருக்கும் இந்த கோயிலுக்கு நான் வந்துட்டு போய். இப்போ வந்து நல்லா டெவலப் ஆயிடுச்சு கோயில். வேண்டிக்கிறலாம் நடக்குது அப்படின்னதுனால சரி நம்மளும் ஒரு வேண்டுதலை போட்டு போவோன்ட்டு கிளம்பி வந்துட்டாங்க. நம்ம யாருக்காக வேண்ட போகிறோம், பிள்ளைகளுக்காக தானே வேண்ட போகிறோம், ஒரு வேண்டுதலை வச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டாங்க. பக்கத்தில் இருக்கவங்கள கூட்டிக்கிட்டு அப்படியே இந்த வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே சாமியெல்லாம் தொட்டு தொட்டு கும்பிட்டுட்டு அப்படியே போனாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் ரோடு எல்லாமே. அதை பார்த்துட்டு அப்படியே உள்ளே போனாங்க. வேளாங்கண்ணி இருக்குல்ல, அந்த ரேஞ்சுக்கு இப்போ கோயில் ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே காமிக்கிற பாருங்க எவ்வளோ இடம் கிடக்கு பாருங்கள். இதெல்லாமே கோயில் இடம் தாங்க. இந்த வீடெல்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே கோயில் இடத்துல தான் கட்டி கொடுத்துருக்காங்க. கோயிலில் வேலை பார்க்குறவங்க, கோயிலில் இது செய்கிறவங்க, பூஜை செய்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் அங்கே குடியிருக்கிறாங்க. ஓகேவா? வெளியாளுங்களுக்கு அலௌடு கிடையாது, சாமி கும்பிட்றதுக்கு மட்டும்தான். கார் பார்க்கிங்க்கே எவ்வளோ பெரிய இடம் கிடக்கு பார்த்தீங்களா? சூரியன் பாருங்க சூப்பராக இருக்குது. தூரத்துலேருந்து பார்த்தா வேளாங்கண்ணி வந்திருக்கோனுங்கிற மாதிரி தான் ஃபீலு. பீச் மட்டும் தாங்க இல்லை, பீச் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வேளாங்கண்ணி தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. கொஞ்சம் வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால அன்றைக்கி ஏன்னா போர்டு வச்சுருக்காங்க, யாரும் போய் இடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக. ரெண்டு மெழுகுபத்தி தான் பொருத்தணும்னு சொல்லிட்டாங்க. அது ரெண்டு மெழுகுபத்தியை வாங்கி ரெண்டு கையிலையும் எல்லாருக்காக வேண்டிக்கிட்டு பொருத்திக்கலான்னு மண்டிக்கிட்டு மாதாக்கிட்ட வேண்டிக்கிட்டேங்க. என் வேண்டுதலை கண்டிப்பாக மாதா ஏற்றுக்குவாங்க நம்பிக்கையில் பொருத்தி வச்சுட்டு வெளியில் வந்துட்டாங்க. வெளியில் வந்து அந்த காசு கேட்கறதுக்காக இருக்காங்க பாருங்கள், அவங்க நிறையா பேர் இருக்காங்கங்க. சரி கொடுக்குறவங்களுக்கு கொடுத்துக்கலாம், ஃபுல்லாக கும்பிட்டு வந்து முடிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி சைடில் போனாங்க. மெழுகுபத்தி பொருத்துறதுக்குன்னு சைடில் ஒரு இடம் வச்சுருக்குறாங்க, சின்ன மாதா. அங்கே தான் மெழுகுபத்தி கேண்டில் பூரா பொருத்தணும். சாமி கும்பிட்றதுக்கு பூஜை பண்ணுறதுக்கு இந்த பெரிய மாதா கோயில். அதுக்கு பக்கத்தில் சின்னதாக ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் வந்து வேண்டிக்கிட்டு இந்த பிள்ளைங்க எல்லாம் மெழுகுபத்தியை வச்சு ஏதோ பேர் எழுதி எழுதி வச்சுருக்குறாங்க. என்ன எழுதி வச்சுருக்காங்க தெரில, அதனால் அதை நம்ம பார்க்கல. அந்த கிறிஸ்மஸ் மரம் இருக்குது பாருங்கள், அது அந்த கோபுரம் உயரத்துக்கு எவ்வளோ அழகாக ஒல்லியாக சூப்பராக வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ இடம் கிடக்கு பாருங்க. அதில் லெட்டின் பாத்ரூமு ஓரத்தில் லாஸ்ட்டில் கட்டி வச்சுருக்காங்க. செம சூப்பராக க்ளீனாக வச்சுருக்காங்க. அங்கேயும் போய் அதையும் பார்த்துட்டு ஏன் அதையும் விடணும்னு அதையும் பார்த்துட்டு வந்துட்டேங்க. இங்கே பாருங்கள் சைடு விழாவு எல்லாமே சூப்பராக இருக்குது. மாதா கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டேன், உங்களுக்காக வேண்டிக்கிட்டேன், எனக்காக வேண்டிக்கிட்டேன். எங்கள் சர்ச்சு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். பட்டுக்கோட்டையிலேருந்து நாலு கிலோமீட்ரு வீரக்குறிச்சிங்கிற இடத்துல இருக்குது. புனித அந்தோணியார் தலத்தில் போய் வேண்டிக்கங்க. வாழ்க்கையில் எல்லாமே நல்லா நடக்கும். வாழ்.